கண்ணுக்குட்டி மாறி தெரிய வேண்டிய வயசுல கண்ணம்மா பெற்ற டெட் பாடி மாதிரி அழிட்டியாடா கால சும்மா இருக்க மாட்டேன் சார் டாக்டர் கூப்பிடுறாரு குந்து வணக்கம் டாக்டர் வணக்கம் இவன் என் பையன் இவரு உங்க பையனா கலரை பார்த்து கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க இவன் இவங்க அம்மா மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட் என்ன ப்ராப்ளம் சொல்லுங்க டாக்டர் உள்ளூர் கிருஷ்ணன் இருந்து உடுப்பி கிருஷ்ணன் கோயில் வரைக்கும் அலைஞ்சு திரிஞ்சு தவமிருந்து பெத்த பைய இவன் இவனுக்கு கிருஷ்ணன்னு பேர் வச்ச ஆனா இப்ப கிருக்க ஆயிட்டான் டாக்டர் இவனுக்கு லேடி பாடி போபியா வியாதி கேள்விப்படாத வியாதியா இருக்க டாக்டர் ஏறத்தாழ ஒரு வருஷத்துக்கு முன்னால என் பையன் முன்னாலே ஏடா உரமா ட்ரெஸ் பண்ணிட்டு போன பொண்ணை பார்த்து ஒருத்தன் உணர்ச்சி வசப்பட்டு ஓடி போய் கட்டி பிடிச்சுக்கிட்டான் வானம் பறி போச்சேன்னு அந்த பொண்ணு தற்கொலை பண்ணி செத்து போயிட்டான் அதை பார்த்த அதிர்ச்சியில இவனுக்கு இந்த வியாதி வந்துடுச்சு அதுக்கப்புறம் இவன் முன்னால எந்த பொண்ணுக்கு சேலை நெழிவினாலோ இல்ல ஒதுங்கினாலோ குசு உசுனு யாரை காட்ட ஆரம்பிச்சிட்டான் அதை பார்த்து இவன் தான் பொண்ணுங்களை சைட் அடிக்குறானு தவறா நடிச்சு ஊர்ல இருக்கிறவங்களா இவனை சக்கையா உதைக்க ஆரம்பிச்சிட்டாங்க டோன்ட் வوري இப்படி ஒரு புள்ளைய பத்தறதுக்கு நீங்க பெருமைப்படணும் மை வைஃப் சார்னா வணக்கம்மா சாபாடா கேர் வைமா வியாதி வியாதி முதல்ல இவனுக்கு இந்த இந்த மாதிரி சம்பவம் நடக்கும் சாமி உடனடியே இன்னைக்காவது என் பையன் அடிவங்காம வீட்டுக்கு வரணும் ஒன்ன சேலையை சரி பண்ணுங்க என் பையன் பாஞ்சிர போறான் நைனா ரோட்ல போகும்போது பொண்ணுங்களோட முகத்தை மட்டும் பார்க்கணும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு பொண்ட அடி வாங்க வேண்டிய வயசுல கண்ட பொண்ணுங்க கிட்ட அடி வாங்குறியே அது ஆம்பளைக்கு அழги இல்ல கண்ட எங்க போல பீச்சுக்கா சினிமாக்கா நீங்க சொல்றேன் பீச்சுக்கா போலாங்க என்ன பஸ் ஒருசுற பட்ட பகல்ல நட்டனரு ரோட்ல ஒரு பொம்பளை துணியா புடிச்சு அவுக்கிறனா, நீ பெரிய தாதாவா கூடு கட்டி அடிச்சனா அங்கங்க பேடு வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு உனக்கு இங்கே சமாதி பாரு மேடம் சமாதி கட்டுறதுக்கு முன்னால இந்த சர்டிபிகேட்டை படிங்க என்னது லேடி பாடி ஃபோபியா வியாதியா அப்படினா ஆமாமா பொம்பளைங்க சேல ஒதுங்கி இருந்தா அதை இவனால தாங்கவே முடியாது உடனே பதறி போய் அவங்க மானத்தை காப்பாத்துறதுக்காக உசு உசுன்னு சைகை பண்ணுவான் இத பல பேர் தவறா புரிஞ்சுக்கிட்டு இவனை உத உதன்னு உதைச்சிருக்கிறாங்க அப்படியா அது சரி என்ன பாத்ததுக்கு உசு உசுங்கறா ஐயோ இது அந்த உசு உசு இல்லமா உங்க சட்டையோட மேல் பட்டன் கைட் இருக்குது ஆமா இப்ப எதுக்கு உசு உசுங்கறா ஐயோ இது அந்த உசு உசு இல்லமா நீங்க அடிச்ச அடியில தொப்புல்ல இருந்து தொண்ட வழியா கிளம்பி வந்த உசு உசு சரி சரி கூடி போங்க பாடா பாடா மூடாது நம்ம தான் மறைக்கலாம்

ஆண்கள் பெண்களை பெண்களுக்கு விடும் இந்த காலத்தில் பெண்களை தெய்வமாக நினைக்கும் ஒரு மா மனிதர் யார் என்றால் இங்கே அமர்ந்திருக்கும் திரு கிருஷ்ணா அவர்கள்தான் அவர்களை பாராட்டுவதில் நமது சங்கம் பெரும் மகிழ்ச்சி அடைகிறது எனக்கு முன்பு பேசிய சகோதரி ஆண்கள் ஜொல்லி விழுவதை பற்றி விட்டு போனார் ஐ எம் சாரி சொல்லிவிட்டு போனார்கள் சைட் அடிப்பதிலிருந்து சேட்டலைட் டிவியில் வரும் விளம்பரம் வரைக்கும் பெண்களை கேவல் அவர்கள் பெட்டை கழிக்க வேண்டும்

வரணும் வரணும் நீங்களுக்காகத்தான் நான் வெயிட்டிங்கே உண்டு தம்பி எந்த என்னோட மீசை முறுக்குது முறுக்கிறதுக்கு அவங்ககிட்ட மீசை இல்ல அதனால சைக்கிள் ஹேண்டில் பார் மாதிரி இருக்கிற உங்க மீசைய பையன் ஹேண்டில் பண்ணிட்டான் தமாஷ்கார தம்பி குறைச்சி வெயிட் செய்யணும் நான் இப்ப வரும் நான் சொல்லல இது ஒரு வெயிட்டிங் உம் உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சாதான் உன் வியாதி குணம் டாக்டர் சொல்லிருக்காரு தமிழ்நாட்டுல உன் பகுசம் ரோட்ல போற பிச்சைக்கார இருக்குமா கிட்ட தெரிஞ்சு போச்சு

பொண்ணு பார்க்க பொண்ணு விட்டுறான் பொண்ண மட்டும் அனுப்பி சாரி வெயிட்டிங் பண்ண வச்சுட்டேன் பொண்ணு இப்ப வரும் கொஞ்சம் வெயிட்டிங்ல நிச்சயம் கொஞ்சம் இரு இத வந்துடுறேன் அம்மா

பொண்ணு இப்ப வர போகுது நீ பொண்ணோட முகத்தை மட்டும் பாரு மத்தத நான் பாத்துக்கிறேன் கல்யாண ஏற்பாட நான் பாத்துக்கிறேன் என்ன அதுக்குள்ள கொலை அடிக்க போயிட்டேன் நீ என்ன வெளிய கூப்பிடா உங்க ரெண்டு பேரும் என்ன பண்ற பொண்ணு பாக்குற சாக்கல் வந்து பொண்ணு சைட்டு அடிக்க உடைக்கிறதுக்கு பாருங்க லேடி பாடி ஃபோபியாவா கெட்ட வியாதியா நல்ல வியாதிங்க ஒண்ணும் புரியலையே பொண்ணுங்க ஒழுக்கமா மானத்தோட வாழணும்னு நினைக்கிற வியாதி என் பையனுக்கு இருக்கு அதனாலதான் உங்க பொண்ணோட இடுப்பு தெரிஞ்ச உடனே என் பையன் கடுப்பாயிட்டான் உங்க பொண்டாட்டியோட சேவை விளகின உடனே நான் டென்ஷன் ஆயிட்டேன் நடந்தது இதாங்கோ அய்யோ எவ்வளவு நல்ல மாப்பிள டாடி நான் இவர்தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்

ஏன்னா மாப்பிள்ள ஒரு மாதிரி ஏடா கூட போதாவது நடந்து போச்சு இல்ல பின்னால நீங்க தான் வருத்தப்படுவீங்க மூடிங்க மூடிங்க வாங்க